திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 245, திருஆலவாய்க் காண்டம், கீரனை கரையேற்றிய படலம் பகுதி 2. நக்கீரனார் செய்தது சிவ அபராதம். எனவே சிவ அபராதத்திலிருந்து ஒருவரை காப்பாற்ற வேறு எவராலும் முடியாது. யாவராலும் அகற்ற அரிது இப்பிழை, யாவர்க்கும் தேவராம் அவரே திருவுள்ளம் திரும்பினால் போவது இதுவே துணிபு என்று புகன்று போய் பாவலோர் பரன் தாள் நிழலில் பணிந்து ஏத்துவார் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற திருப்பாடல். இந்த பிழையானது, இந்த சிவ அபராதமானது எவராலும் போக்குவது அரிது, வேறு எவராலும் அதனை தீர்க்க முடியாது, போக்க முடியாது. பின்னர் யாரால் இதனை தீர்க்க முடியும் என்றால் யாவர்க்கும் தேவராம் அவரே, பிரம்மா முதலான எல்லா தேவர்களுக்கும் தேவராகிய அந்த சோமசுந்தர கடவுளே திருவுள்ளம் பற்றினால்தான் நக்கீரர் இதிலிருந்து உய்வு பெற முடியும். இதுவே முடிவு என்று சங்கப்புலவர்கள் நினைத்தார்கள். ராவணன் இயற்றிய சிவ அபராதத்திற்கு தீர்வு அச்சிவபெருமான் திருவுள்ளம் திரும்பினார், அதனால் அந்த தீர்வு உண்டானது. அதுபோல இந்த சிவ அபராதத்திற்கு தீர்வு அப்பரம்பொருளே திருவுள்ளம் கொள்ள வேண்டும் என்று முடிவு எடுத்தவர்களாய் பாவலர்களாகிய சங்கத்துப் புலவர்கள் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து போய், கபிலர் பரணர் முதலான சங்கத்துப் புலவர்கள் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து போய் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி நீழல் கீழே அடைந்து வணங்கி எம்பெருமானை துதிக்கின்றார்கள். இந்த இடத்தில் பரணர், கபிலர் முதலான புலவர்கள் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை துதிப்பதாக, துதித்து வேண்டுவதாக வரிசையாக 4 திருப்பாடல்களை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைத்து அருளுகின்றார். புலவர்கள் எல்லோரும் ஸ்ரீ சொக்கேச பெருமானை துதிக்கின்றார்கள். திருத்தனே சரணம் சரணம், மறை சென்னிமேல் நிறுத்தனே சரணம் சரணம், நிறை வேத நூல் அறுத்தனே சரணம் சரணம், திரு ஆலவாய் ஒருத்தனே சரணம் சரணங்கள் உனக்கு நாம் என்பது முதல் திருப்பாடல். திருத்தனே சரணம் சரணம், புனிதமானவனே நினக்கு அடைக்கலம் நாங்கள் என்று போற்றுகின்றார்கள். திருத்தனே சரணம் என்று போற்றியவர்கள் அடுத்தபடியாக மறை சென்னிமேல் நிறுத்தனே சரணம் சரணம் என்று போற்றுகின்றார்கள். வேத சிரசின் மேல் திருநடனம் செய்பவனே நினக்கு அடைக்கலம் என்று இதன் அர்த்தம். அடுத்ததாக நிறை வேத நூல் அறுத்தனே சரணம் சரணம்.
நிறைந்த வேதநூல் பொருளாய் உள்ளவனே நினக்கு அடைக்கலம். அடுத்ததாக திரு ஆலவாய் ஒருத்தனே உனக்கு நாம் சரணம் சரணங்கள் என்று போற்றுகின்றார்கள். திரு ஆலவாயில் எழுந்தருளிய ஏகனே நினக்கு நாங்கள் அடைக்கலம் என்று போற்றுகின்றார்கள். திருத்தனே மறை சென்னிமேல் நிறுத்தனே நிறை வேத நூல் அறுத்தனே திரு ஆலவாய் ஒருத்தனே என்று புலவர்கள் போற்றுகின்ற இந்த நான்கும் எம்பெருமானின் ஐந்து குணங்களை போற்றுவதாக அமைகின்றது. சிவபரம்பொருளுக்கு அனந்த கோடி கல்யாண குணங்கள், மங்கள குணங்கள் அனந்தம். அந்த அனந்த கோடி மங்கள குணங்களை 8 குணங்களாக தொகுத்துச் சொல்வது சைவாகம மரபு. அந்த 8 குணங்களை 6ஆக வகுத்துச் சொல்வதும் உண்டு. இறைவனாரின் அனந்த குணங்களையெல்லாம் 8 என்று சிவாகமங்கள் வகுத்து கூறுகின்றன. இறைவனின் அஷ்ட குணங்கள் என்பவை ஸ்வதந்திரத்துவம் என்கின்ற தன்வயத்தன், விசுத்த தேகம் என்கின்ற தூய உடம்பினன், அனந்த சக்தி என்கின்ற முடிவில்லாத ஆற்றல், நிராமய என்கின்ற இயல்பாகவே பாசங்களில் நின்று நீங்குதல், சர்வஜதா என்கின்ற முற்றறிவு, அனாதிபோதம் என்கின்ற இயற்கை உணர்வு, அலுப்த சக்தி என்கின்ற பேரருள், நித்திய திருப்தி என்கின்ற வரம்பில் இன்பம். இந்த 8 குணங்களையும் சர்வஜதா, நித்திய திருப்தி, அனாதிபோதம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, ஸ்வதந்திரத்துவம் என்று 6 குணங்களாகவும் ஆகமங்கள் கூறும். இந்த 6 குணங்களிலே இந்த திருப்பாடலில் 5 குணங்களை போற்றுகின்ற புலவர்கள் இதற்கு அடுத்து இருக்கின்ற திருப்பாடலிலே 6வது குணமாகிய பேரருளை போற்றுகின்றார்கள். இறைவனார் ஆன்ம வர்க்கங்களை ஆட்கொண்டு அருளுவதற்கு இந்த அஷ்டகுணங்களும் இன்றியமையாமை வேண்டப்படும். இறைவன் இந்த 8 குணங்களையும் கொள்வதற்கு காரணம் உயிர்களை ஆட்கொள்வதற்காக, அதாவது உயிருக்கு வினையின் பயனாகிய இன்ப துன்பங்களை ஊட்டுவிக்க வேண்டும். அப்படி இன்ப துன்பங்களை அனுபவித்து இருவினை ஒப்பு வந்தவர்களுக்கு, மலபரிபாகம் அடைந்த உயிர்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டும். இப்படி எண்ணியதை எண்ணியபடி முடிப்பதற்கு தன்வயம் என்கின்ற ஸ்வதந்திரத்துவம் நிச்சயமாக வேண்டப்படும். அது பெருமானின் அந்த முதல் குணம். இப்படி அருளுகின்ற இறைவனுக்கு வடிவம் என்பது ஒரு உருவமாக இருந்தால் அவனால் வியாபகமாக இருந்து எல்லாவற்றையும் அறிய முடியாது. எனவே இறைவன் வியாபகமாயிருந்து எல்லாவற்றையும் அறிய வேண்டும். அதற்கு விசுத்த தேகம் என்பது வேண்டப்படும். அது இரண்டாவது குணம். இறைவன் வியாபகமாக நிற்பதற்கு எடுத்துக்கொள்கின்ற குணம் விசுத்த தேகம். அப்படி விசுத்த தேகமாக இருந்தாலும் சித் உருவமாகவே இருந்தாலும் ஆன்மாவும் சித் என்ற வர்க்கம்தான், இறைவனும் சித்.
என்று இருப்பவன்தான். ஆனால் ஆன்மாக்களுக்கும் இறைவனாருக்கும் உள்ள வித்தியாசம், இந்த ஆன்மாக்கள் உணர்த்தினால்தான் உணரும், தானே உணராது. ஆனால் இறைவனாரோ தானே உணருவார். யாவரும் உணர்த்தாமலே, வேறு யாரும் உணர்த்தாமலே தானே உணருவார். அந்த குணத்திற்கு இயற்கை உணர்வு என்கின்ற நிராமயம் என்ற குணம் வேண்டப்படும். ஆமயம் என்பது துன்பம், அது மலத்தை குறிக்கும். நிராமயம் என்பது மலம் இன்மை. எனவே நிராமயம் என்கின்ற இந்த குணத்தை இறைவன் எடுத்துக்கொள்கின்றார். அப்படி மலம் இல்லாமல் இருந்தாலும் அந்த பொருள் ஏகதேச அறிவை உடையதாக இருந்தால் அந்த பரம்பொருளால் பஞ்சகிருத்தியம் செய்ய இயலாது. எனவே முற்றும் உணர்வதாகிய சர்வஜத்துவம் என்ற குணத்தை எடுத்துக்கொள்கின்றார். மலங்களோடு கூடியிருக்கின்ற ஆன்மாக்களை மலத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் விடுவிக்கக்கூடியவர் விடுவிப்பவர் மலம் இல்லாமல் இருக்க வேண்டும். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல் என்கின்ற அனாதிபோதம் என்ற குணம் அப்பரம்பொருளுக்கு வேண்டப்படும். இது 8 குணங்களிலே ஐந்தாவது குணம். அப்படி அனாதிபோதமாக அச்சிவ பரம்பொருள் இருந்தாலும் அது அருள் உடையதாய் இருக்க வேண்டும், கருணை உடையதாய் இருக்க வேண்டும். அப்படி கருணை இருந்தால் மட்டும்தான் உயிர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய முடியும். எனவே பேரருள் உடைமை என்று சொல்லக்கூடிய அலுப்த சக்தி. லுப்தம் என்பது கொடுக்காமல் இருப்பது, அலுப்தம் என்பது கொடை, கொடுப்பது. அது பேரருள் உடைமை. எல்லா உயிருக்கும் அஞ்ஞான பிணியை நீக்கும் அருளை குறிக்கின்ற அலுப்த சக்தி அவசியம் வேண்டப்படும். அது அஷ்டகுணங்களிலே ஆறாவது குணம். இனி அப்படி பேரருள் உடையவராக அந்த சிவபரம்பொருள் இருந்தாலும் எண்ணற்ற உயிர்களுக்காக அந்த எண்ணற்ற உயிர்கள் செய்கின்ற கன்மங்கள் அவரவர் கன்மத்திற்கு ஏற்ப பல்வேறு வகைப்பட்ட பயன்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி அவரவர்களுக்கு அவரவர்கள் செய்த கன்மத்திற்கு ஏற்ற பலனை அந்தந்த காலத்திற்கு ஏற்ப அந்தந்த உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப பார்த்து கொடுத்து உயிர்களை தொழில்படச் செய்ய வேண்டும் என்றால் அப்பெருமானுக்கு முடிவில்லாத ஆற்றல் என்கின்ற அனந்த சக்தி வேண்டப்படும். இது அஷ்டகுணங்களிலே ஏழாவது குணம். இனி அப்பெருமானுக்கு அனந்த சக்தி இருந்தாலும் இந்த 7 குணங்களினால் இறைவன் உயிர்களை மலங்களிலிருந்து நீக்கி பக்குவப்படுத்தி ஆட்கொண்டாலும் உயிர்களுக்கு பாசப்பிணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட உயிர்களுக்கு ஆனந்தத்தை தர வேண்டும்.
அப்படி உயிர்களுக்கு ஆனந்தத்தை தர வேண்டும் என்றால், இன்பத்தை தர வேண்டும் என்றால், அந்த இன்பத்தை தரக்கூடிய இறைவன் பூரண இன்பம் உடையவனாக இருக்க வேண்டும். அது பூர்த்தி என்கின்ற வரம்பில் இன்பம் என்கின்ற எட்டாவது குணம். அவன் இன்ப கணமாக இருந்து கொண்டு பூரண இன்பம் உடையவனாக இருக்க வேண்டும். அனந்த பூர்த்தி என்கின்ற வரம்பில் இன்பமாக உடையவனாக இருக்க வேண்டும். வரம்பில் இன்பம் என்பது எடுக்க எடுக்க குறையாத இன்பம் என்று பொருள்படும். அப்படி கொடுக்க கொடுக்க குறையாத பூரண இன்பம் உடையவனாக இறைவன் இருந்தால்தான் உயிர்களுக்கு இன்பத்தை கொடுக்க முடியும். எனவே வரம்பில் இன்பம் என்கின்ற திருப்தி என்ற எட்டாவது குணம் வேண்டப்படும் என்று இறைவனினுடைய இந்த அஷ்ட குணங்களும் எவ்வாறு உயிர்களுக்கு பயன்படுகின்றன என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. இதனையே எண்குணத்தான் என்று திருவள்ளுவ தேவநாயனார் திருக்குறளிலே அருளுகின்றார். ஆதி பகவனுக்கு எண் குணங்கள் உடைமை என்பது ஸ்வரூப இயல் எனப்படும் சிவத்துவம் ஆகும். எனவே கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை என்று கடவுள் வாழ்த்திலே திருவள்ளுவ தேவநாயனார் அருளுகின்றார். திருக்குறள் உரையாசிரியர் பரிமேலழகரும் இந்த குறளுக்கு உரை எழுதும் போது இந்த 8 குணங்களையும் கூறி இவ்வாறு சைவ ஆகமத்துக் கூறப்பட்டது என்று மிக குறிப்பாக அருளியிருக்கின்றார் பரிமேலழகரும். இது பற்றியே தேவார திருவாக்குகளிலும் நாம் காண்கின்றோம். எட்டுவான் குணத்து ஈசன் எம்மான் தனை என்று தேவாரம் போற்றுகின்றது. இறையனை மறையவனை எண்குணத்தினானை என்று தேவார திருவாக்கு போற்றுகின்றது. பிங்கள நிகண்டும் கூறுகின்றது. தானோ எண்குணன் சங்கரன் என்று போற்றுகின்றது. கந்தர் அனுபூதியும் எண்குண பஞ்சரனே என்று முருகப்பெருமானை போற்றுகின்றது. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குண பஞ்சரனே என்று அருணகிரிநாத பெருமானும் போற்றுகின்றார். முக்தி நிலையிலும் எம்பெருமானின் இந்த 8 குணங்களால் ஆன்மாக்கள் ஆளப்படும் என்பதனை எண்குணத்து உளோமே என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளும் போற்றுகின்றார்கள். இனி இந்த 8 குணங்களை நிராமய ஆன்மா என்பதனை அனாதிபோதத்திலும் விசுத்த தேகத்தினை அலுப்த சக்தியிலும் அடக்கி 6 குணங்களாக சொல்லும் மரபும் இருக்கின்றது. எப்படி என்றால், நிராமயான்மா என்ற இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீக்குகின்ற தன்மை என்பது இருக்கின்றது என்றால் அது அனாதிபோதம் என்பது இருந்தால் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குவதும் இருக்கும். எனவே நிராமயான்மாவை அனாதிபோதத்திலே அடக்கிச் சொல்வது உண்டு. அதே போன்று பேரருள் உடைமை இருந்தால் விசுத்த தேகம் இருக்கும். எனவே விசுத்த தேகத்தை அலுப்த சக்தியிலே அடக்கி இவ்வாறு 8 குணங்களை 6 குணங்கள் என்று சொல்வதும் உண்டு. எனவேதான் முதல் திருக்குறளிலே திருவள்ளுவதேவநாயனார் பகம் என்கின்ற ஆறு குணங்களை உடையவன் பகவன், ஆதி பகவன், ஆதிசக்தியோடு கூடிய பகவன் என்று அருளுகின்றார். இந்த ஆறு குணங்களை மூன்றாகவும் பின்னர் அதனை இரண்டாகவும் பின்னர் ஒன்றாகவும் கூறுகின்ற முறைமை இவ்வாறு வகுத்தும் தொகுத்தும் விரித்தும் கூறுகின்ற தன்மையை ஞான சாஸ்திரங்களிலே காண்கின்றோம். இனி இந்த பாடலை எடுத்துக்கொண்டோமே என்றால் இதிலே திருத்தனே சரணம் சரணம் என்று போற்றுகின்றார்களே, திருத்தன் என்றால் விசுத்த தேகம் என்கின்ற தூய உடம்பினன் ஆதல் என்கின்ற குணத்தை அது குறிக்கின்றது. மறைச்சென்னி மேல் நிறுத்தனே சரணம் என்று போற்றுகின்றார்களே, இது அனாதிபோதம் அனாதி முக்தத்தன்மை எனப்படும் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், இயற்கை உணர்வினன் ஆதல் என்ற இரண்டு குணங்களை குறிக்கின்றது. நிறை வேதநூல் அறுத்தனே என்று சொல்லியமையால் அளவில்லாத ஆற்றலுடைமை என்கின்ற சர்வசக்தித்துவம் குறிக்கப்படுகின்றது. திரு ஆலவாய் ஒருத்தனே என்று போற்றியதால் சர்வஜத்துவம் எனப்படும் முற்றுணர்வு பெறப்படுகின்றது. இவ்வாறு இந்த ஐந்து குணங்களை இந்த நான்கு வாக்கியங்களிலே புலப்படும்படி புலவர்கள் வணங்குகின்றார்கள். இதற்கு அடுத்த திருப்பாடலிலே பாயும் மால் விடைமேல் வருவோய் பல்லுயிர்க்கெல்லாம் தாயும் தந்தையும் ஆகும் நின் தன் அழி தாமரைக்கு ஏயும் ஆதவன் போல் நல்ல தீய இயற்றினார்க்கு ஆயும் இன்பமும் துன்பமும் ஆக்குவது ஆதலால் என்று அடுத்த பாடலை அமைக்கின்றார் ஸ்ரீ ParanjothiMunivar. இதிலே பாய்ந்து விரைந்து செல்லும் திருமால் என்கின்ற ரிஷபத்தின் மேலே அடியவருக்கு அருள விரைந்து வருபவனே என்று அழைத்து பிரம்மா முதலான எல்லா ஆன்ம வர்க்கங்களுக்கும் தாயும் தந்தையுமாய் நின்ற உனது குளிர்ந்த கருணையே ஆன்மாக்களுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அவரவர் கர்ம வினை பயன்களுக்கு ஏற்ப கொடுக்கின்றது என்று போற்றுகின்றார்கள். இதிலே தாயும் தந்தையும் ஆகும் உந்தனது கருணை என்று இங்கே இவர்கள் போற்றுவது இறைவனினுடைய அந்த அலுப்த சக்தி என்கின்ற பேரருள் உடைமை என்கின்ற குணத்தை போற்றுகின்றார்கள். இவ்வாறு இதற்கு முந்தைய பாடலிலே இறைவனாரின் ஐந்து குணங்களை போற்றி இந்த திருப்பாடலில் இறைவனது ஆறாவது குணத்தையும் போற்றி இதன் மூலமாக இறைவனது அஷ்டகுணங்களையும் அனந்த மங்கள குணங்களையும் போற்றுகின்றார்கள் சங்க புலவர்கள். அப்படி போற்றி, பெருமானே, தங்களது கருணை அல்லவா ஆன்மாக்களுக்கு இன்ப துன்பத்தை ஊட்டி பக்குவப்படுத்துகின்றது என்று போற்றுகின்றார்கள். தாமரை மலர்களை அலர்த்துவதும் உலர்த்துவதும் சூரியனினுடைய கதிர். அப்படி தாமரைகளை அலர்த்தியும் உலர்த்தியும் செய்தாலும் கூட அந்த சூரியன் விகாரமடையாமல் இருப்பார். அதுபோன்று ஆன்மாக்கள் செய்கின்ற புண்ணிய பாவங்களுக்கு ஈடாக அந்தந்த பயன்களை உடன் இருந்து ஆன்மாக்களுக்கு ஊட்டி நின்றாலும் கூட இறைவனார் அவிகாரியாயிருப்பார் என்று புலவர்கள் போற்றுகின்றார்கள்.
மறைகள் ஈசன் சொல் அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள் மா நிரயம் இட்ட பணி செய்வோர் செல்வத்தோடும் உறையும் மாபதிகள் உம்பர் உலகங்கள் யோனிக்கெல்லாம் இறைவன் ஆணையினால் இன்ப துன்பங்கள் இயைவதாகும் என்று சிவஞான சித்தியார் திருவாக்கு. வேத ஆகமங்கள் என்பது சிவபெருமான் கற்பித்தருளிய திருவாய்மொழி. சிவபெருமான் அருளிய வேத ஆகமங்களின் சொல்வழி நடக்காத உயிர்களை தண்டிப்பதற்காக அவரால் அமைக்கப்பட்ட சிறைக்களம் அது நரகம். இறைவனார் அருளிய வேத ஆகமங்களின் மொழி வழியே நடப்பவர்களை வாழ்வித்தல் பொருட்டு இறைவனால் அமைக்கப்பட்ட போக உலகம் அவை துறக்க உலகம் எனப்படக்கூடிய ஸ்வர்க்கம் முதலான உலகங்கள். எனவே உயிர்களுக்கு இன்ப துன்பங்களின் பயன் இறைவனின் ஆணையால் வரும். எனவே இந்த நில உலகில் எப்படி ஒரு மன்னர் தன்னுடைய ஆணையால் சொல்லப்பட்ட மொழி வழியே நடக்காதவருக்கு தண்டனை கொடுத்தும் சிறையிலேயும் வைப்பாரோ, அதே மன்னர் தமது ஆணையின் வழி நடப்பவர்களுக்கு பெரிய பதவியும் செல்வமும் தந்து வாழ வைக்க வைப்பாரோ, அதோடு அதிகாரமும் கொடுப்பாரோ, அதே போன்று இறைவனாகிய அந்த முதல்வன் அவரினுடைய நிக்கிரக அனுக்கிரகங்களை இந்த உதாரணத்தின் வழியே நாம் உணர்கின்றோம். இப்படி புண்ணிய பாவங்களின் பயன்களை இன்ப துன்பங்களாக உயிர்களுக்கு சேர்ப்பித்தாலும் புசிப்பித்தாலும் இறைவன் இவற்றினால் எந்த விகாரமும் அடையாமல் நிர்விகாரியாக அவிகாரியாக இருப்பார். சூரியனின் கதிரினால் தாமரைகள் மலர்வதும் உலர்வதும் நடக்கின்றன. ஆனால் தாமரைகளை அலர்த்துதலும் உலர்த்துதலும் செய்கின்ற சூரியன் எந்த விகாரமும் அடையாமல் இருப்பது போல என்ற உதாரணம் இங்கே காட்டப்படுகின்றது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால். எனவே கற்று உணர்ந்த கல்வியினால் வந்த செருக்கு காரணமாக தவறு இழைத்தவர் நக்கீரர். கற்று உணர்ந்த கல்விச் செருக்கினாலே இறைவனாரது சதுரப்பாட்டை உடைய பாடலை தவறு என்று கூறிய விதண்டாவாதத்தினால் நெற்றியில் இருக்கின்ற அனல் கண்ணை பெருமான் சிறிது திறந்து அருளியதால் அதன் வெதுப்பினால் பொற்றாமரை தீர்த்தத்தில் விழச் செலுத்தி அருளினீர்களே நக்கீரரை பெருமானே, நக்கீரர் செய்த அந்த பிழையினை தாங்களே பொறுத்தருள வேண்டும். தேவரீர் திருவடிக்குத் தீங்கு செய்தனன் நக்கீரன் என்று அறிவழி கீரன் என்று இந்த பாடலிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அதனை அமைக்கின்றார். அதோடு நக்கீரர் கூறியது வாதம் அல்ல, அது விதண்டை. அந்த தீங்கினை ஒழித்தற்கு தீங்கினை செய்தீர் என்று போற்றுகின்றார்கள். தர்க்க சாஸ்திரத்திலே வாதம், செற்பை, விதண்டை ஏது என்று நான்கு சொல்வார்கள். இதிலே வாதம் என்பது வாதம் என்ற சொல் தான் கெட்டு விதாரம் என்றும் விசியொளி என்றும் இரண்டாக இருக்கும். இதில் விதாரம் என்பது குருவும் சிஷ்யனும் ஆகுதல், தன்னோடு ஒத்த பக்ஷபாதனோடு ஆகுதல், மாறுபாடு இன்றி பிரமாணங்களில் உண்டாகின்ற தர்க்கங்களை தர்க்கித்து அதிலே உண்டாகின்ற குற்றங்களை நீக்கி சத்தியமான அர்த்தத்தை நியமிக்கப்படுவது. இதில் விசியொளி என்ற சொல் தான் கெட்டு செற்பை என்றும் விதண்டை என்றும் இரண்டாக இருக்கும். இதில் செற்பை என்பது பிறருடைய அர்த்தங்களை நிராகரித்து தான் சொல்ல வந்த பொருளை சந்தேகமில்லாமல் பிரமாணங்களோடு நிலைநாட்டுதல். விதண்டை என்பது பிறருடைய அர்த்தங்களை நிராகரித்தல், ஆனால் தன்னுடைய அர்த்தங்களை எடுத்துச் சொல்லாமல் விட்டுவிடுவது. நான்காவதாக வருகின்ற ஹேத்து என்பது பிரமாண சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு ஹேத்துக்கள். இதிலே இந்த விதண்டை என்பதனை எடுத்து பார்த்தோமே என்றால், விதண்டை என்பது பிறர் சொல்கின்ற அர்த்தங்களை மட்டும் நிராகரிப்பார்கள், ஆனால் தான் சொல்ல வந்த பொருளை சொல்லாமல் விட்டுவிடுவார்கள். எனவே பிறர் கூறுகின்ற அர்த்தங்களை நிராகரித்து தன்னுடைய அர்த்தம் தோன்றாமல் சாதிப்பதற்கு விதண்டை என்று தர்க்க சாஸ்திரத்திலே பெயர். அந்த விதண்டையைத்தான் நக்கீரர் செய்தார் தன்னுடைய கல்விச் செருக்காலே என்று, அதனால் எம்பெருமானால் நிக்கிரகம் செய்யப்பட்டார். எனவே தேவரீரே நக்கீரருக்கு அனுக்கிரகமும் செய்ய வேண்டும் என்று சங்கப்புலவர்கள் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம் இவ்வாறு வேண்டுகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.